ஒருத்தங்களுக்கு வந்து சிம்ம லக்னம் போகுது. இப்போ இவங்களுக்கு இந்த இதே கேட்டகரி நல்ல தனவரவு, குடும்பம், அதேமாரி பேரும் புகழும் இருக்கக்கூடிய மாப்பிள்ளை கிடைப்பாரானா கண்டிப்பாக கிடைப்பாருன்னு சொல்லலாம். உடைய அக்ஷய லக்னத்தில் எடுத்து பார்த்தா போதும், இவங்களுக்கு பூச நட்சத்திரம் விருச்சிக லக்னமாக இருக்கும். நீங்க கேட்கக்கூடிய அதே கேள்வியை அவங்க கேட்பாங்க. கும்ப லக்னத்திற்கும் இந்த மாமியார் உறவு நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஆகாது. ஒரு அழுத்தத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். இதே இந்த ஜாதகர் கொஞ்சம் நிறம் இல்லைனாலும் பரவாயில்ல ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா நீங்க கேட்குற அந்த கேரிங்கான மாப்பிள்ளை இவங்களுக்கு கண்டிப்பாக அமைவாங்களான்னா அமைவாங்க. இந்த ரிஷப லக்னம் போகும்போது மனைவி பேர்ல தொழில் பண்ணலாமான்னா இது மறைமுக முதலீடுகளாக அவங்களுக்கு வரும். அவங்க பேர்ல லாபமா இருக்குமானா இருக்கும்.
Bakthi Cafe நேயர்களுக்கு வணக்கம். திருமண வரன் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக A L P astrologer Uma Venkat அவர்களை இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
திருமணம் அப்படின்ன உடனே எதிர்பார்ப்புகள் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அதில் அதிகபட்சமாக பெண்களோட எதிர்பார்ப்புகள் அப்படின்னு கொஞ்சம் அதிகமாகவே சொல்லலாம். இப்போது ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஒரு ப்ரோக்ராம் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வரப்போகிற கணவர் எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான அமைப்புகளோடு இருக்கணும் அப்படின்னு கேட்டப்ப அதிகபட்சமாக சொன்னது இத்தனை லட்சம் பணம் இருக்கணும், இவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்கணும், இந்த மாதிரியான உருவ தோற்றங்கள் இருக்கணும், இந்த மாதிரியான ஒரு குடும்ப சூழலில் இருக்கணும் அப்படின்னு சொன்னதில் தான் எல்லாருக்கும் ஆசைகள் இருக்குது. ஆனால் நடக்கணுமா? நடக்கணும் இல்லையா? அந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் தான் நடக்கும் அப்படிங்கிறது தான் ஜோதிடம் சொல்லுது. அப்போ ஜோதிடப்படி ஒரு பெண்ணுக்கு ஒரு கணவன் அமைகிறது அப்படிங்கிறது எப்படியெல்லாம் அமையும்? ஒரு பணக்கார மாப்பிள்ளையை தேடுற ஒரு பெண்ணுக்கு என்ன அமைப்பு இருந்தால் அவருக்கு பணக்கார மாப்பிள்ளை கிடைக்கும்?
இப்போ நீங்கள் சொல்கிறது பணக்கார மாப்பிள்ளை, ஓகேங்களா? அது பணக்காரன் மாத்திரம் கிடையாது, நல்ல புத்தி கூர்மையுள்ள ஒரு கணவராகவும் அந்த ஜாதகருக்கு அமையும். யாருக்கு அப்படின்னா இந்த தனுசு லக்னம் போகும்போது, தனுசு லக்னத்தில் சில நட்சத்திரங்கள் போகும்போது நீங்கள் கேட்ட கேட்டகரி அங்கே கண்டிப்பாக இருக்கும். நல்ல பெரும் பணம் அப்படிங்கிறது அவருக்கு கண்டிப்பாக இருக்கும். அதுவும் குடும்பம், தாயாரோட சொத்து, தாத்தா பாட்டியோட சொத்து அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாகவே, அளவுக்கு மீறி அதிகமாகவே அந்த ஜாதகருக்கு இருக்கும்னு சொல்லலாம். இவங்களுக்கு இந்த தனுசு லக்னம் போகும்போது, இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் போகும்போது இந்த திருமண வாய்ப்பை அவங்களுக்கு கொடுக்குமானா திருமண வாய்ப்பை கொடுக்கும். சந்தோஷமான திருமணம், அதுவும் பணக்கார மாப்பிள்ளை அப்படிங்கிற கேட்டகரியில் அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதே இது ஒருத்தங்களுக்கு வந்து சிம்ம லக்னம் போகுது. இப்போ இவங்களுக்கு இந்த இதே கேட்டகரி நல்ல தனவரவு, குடும்பம், அதேமாரி பேரும் புகழும் இருக்கக்கூடிய மாப்பிள்ளை கிடைப்பாரானா கண்டிப்பாக கிடைப்பாருன்னு சொல்லலாம். ஒருத்தங்களுக்கு வந்து அதே மாதிரி நம்மளுடைய மகர லக்னம் போகுது, இவங்களுக்கு இந்த மாதிரி வரன் அமையுமா அப்படின்னா நல்லாயிருக்கும். இந்த நம்ம அவங்களுடைய பணம் அப்படிங்கிறத விட இவங்க எந்த காலத்துலேயும் யாரையும் சமாளித்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. அதாவது இந்த நம்ம ஒரு அரசியல்வாதிகிட்ட எப்படி பேசணுன்னாலுமே பேசுவாங்க, ஒரு பெரும் பணம் முதலாளிகிட்ட எப்படி பேசினாலும் பேசுவாங்க. இந்த மீடியேட்டர் செய்யக்கூடிய ஒரு தன்மைகள் அந்த வரக்கூடிய வரனுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதே இது ஒருத்தங்களுக்கு ரிஷப லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா உழைப்பாளினா பெரும் உழைப்பாளி. வரக்கூடிய கணவர் குடும்பத்தை விட்டுட்டு இவங்களுக்கு தொழில் அப்படிங்கிறது தான் அதீதமாக இருக்கும். அந்த தொழிலுக்காக கௌரவம் பார்க்கறது, இந்த கவரிமான் பரம்பரைன்னு சொல்லுவாங்க. இந்த ரிஷப லக்னத்திற்கு வரக்கூடிய கணவருக்கு கண்டிப்பாக தொழில் கௌரவம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த பெண்ணிற்கு அந்த மாதிரி தன்மை இருக்காது. தன் கணவர் இந்த தொழில் கௌரவத்தை விட தான் அவங்க பார்க்கக்கூடியவங்க நல்ல இதாக இருக்கணும், வெல் செட்டில்டாக இருக்கணும், கஷ்டப்பட்டாட்டி அங்கே சம்பாத்தியம் அப்படிங்கிறது ஃபாரின் போயாட்டி சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த கணவர் எப்படி இருப்பார்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி கவரிமான் பரம்பரை, தொழில் கௌரவம், பேச்சு திறன், அசட்ஸ் வாங்கணும், அதோட தன்மைகள் தான். புது கார் வாங்கணும், நிலமாக சேர்க்கணும், தன் குழந்தைகளுக்காக எதிர்காலத்தில் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற தன்மை தான் இந்த ஜாதகருக்கு இருக்கும். ஒரு ஒரு லக்னத்திற்கும் ஒரு ஒரு காலகட்டத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி தான். இப்போ இந்த ஒருத்தங்களுக்கு கடக லக்னம் போகுது, இப்போ வரக்கூடிய மாப்பிள்ளை எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப வெல் பர்சனாக, பார்க்க நீட் அண்ட் க்ளீனாக, எல்லாரையும் பார்த்து கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு இருக்கணும். நான் கேட்குறேன், கல்யாணமாகி எத்தனை வருடம் அவங்களுடைய கணவன் அப்படிங்கிறது அப்படி இருந்திருக்கிறாங்க? காலம் சில குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான். கல்யாணம் ஆகி ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் மட்டும்தான் அவங்களால அப்படி இருக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலை பழு அப்படிங்கிறது அதிகமாகி இந்த பெண்ணை அத்தனை நாளாக பெண் என்ன சொன்னாலுமே கேட்டுண்டாலுமே அடுத்து அவருடைய ஆளுமை அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் அதிகமாயிரும். அப்போ இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு எது வருதுன்னா இதுதான் முதல் ரீசன். அப்போ வரக்கூடிய வரனை என்னுடைய எதிர்காலத்தில் அவங்க எப்படி பார்த்துப்பாங்க, இவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத விட இவங்களுடைய சொத்து பணம் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத விட எதிர்காலத்தில் நான் சொல்கிறத கேட்பாங்களா? முதல் கேள்வி பெற்றோர், என் பொண்ணு சொல்கிறதே அந்த பையன் கேட்பானாமா, அந்த மாதிரி பையனாக இருந்தால் சொல்லுங்கம்மா பொருத்தத்தில் அப்படிம்பாங்க. பொருத்தத்தில் சொல்கிறது கிடையாது, அது வாழ்க்கையில். நான் கேட்குறேன், அன்னைக்கு உங்களுக்கு திருமணம் நடந்தபோது ஒரு எண்பது எண்பத்தி அதுக்கு முன்னாடி திருமணம் நடந்தபோது அந்த மாதிரி யாரும் பார்க்கல, வருமானத்திற்கு வழி இருக்காதான் பார்த்தாங்க. இன்றைக்கும் அதே மாதிரி பாடுங்க, இன்றைக்கி உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கோ அதே மாதிரி அவர்களுடைய திருமண வாழ்க்கையும் கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் வந்து தன் அதிகமான இஷ்டங்களையும் அங்கே எங்கே வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய தாயாரோட தலையீடுகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நான் தான் கஷ்டப்பட்டேன், நீயாட்டி நல்லா இருன்னு. நான் என்னிடம் பார்க்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நான் சொல்வது, நீங்கள் எப்படி உங்கள் அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களோ அதே மாதிரி கொடுங்க. உங்கள் வாழ்க்கை இன்றைக்கி எப்படி போராடி இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமையில் இருக்கீங்களோ அந்த பெண்ணும் வருவாங்க. போராட்டம் இல்லாமல் எந்த வாழ்க்கையும் ஜெயிக்காது. போராடி தான் வெற்றி பெறணும், கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லுவோம்.
இப்போ அடுத்ததாக எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது பணக்காரராக இருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி பணக்காரராக இருக்கணும், ஆனால் வெளிநாடுகளில் இருக்கணும், வெளிநாட்டில் தான் போய் செட்டில் ஆகணும், என்னோடய குழந்தைகளோட எஜுகேஷன்லாம் வெளிநாட்டில் தான் நடக்கணும், இங்கே இருக்கிற அட்மாஸ்பியர் இந்த ஸ்ட்ரக்சர்லாம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு எதிர்பார்க்கிற பெண்கள் இருக்காங்க. அதாவது வெளிநாட்டு மாப்பிள்ளை தான் எனக்கு வரனாக அமையணும் அப்படின்னு எதிர்பார்ப்புகள் உள்ள அமைப்பு யாருக்கு இருக்கும்?
மிதுன லக்னக்காரங்களுக்கு இது அதிகமாகவே இருக்கும். மிதுன லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு கணவராக அமையிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்களுடைய தொழில் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கணும், நம்மளும் போய் அங்கே செட்டில் ஆகணும். இந்த கடக லக்னத்திற்கும் இதே அமைப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் உள்ளூர் அப்படிங்கிறத விட வெளியூரில் இருக்கலாம், குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்கலாம் அப்படிங்கிற தன்மை அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த எந்த லக்னம் அப்படின்னா மேஷ லக்னம். இவங்களுக்கும் இந்த வெளிநாட்டு வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். உண்மையிலேயே இந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு உள்ளூர் வாழ்க்கையை விட ட்ராவல் பண்ணின வாழ்க்கை, வெளிநாட்டு வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். வரக்கூடிய அந்த களத்திரம், அதாவது அந்த ஆணிற்குமே வெளிநாடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், வேலை அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வரன் பார்த்தாங்கன்னா இவங்களோட வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லலாம். இன்னொரு லக்னம் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். இவங்களுக்குமே இந்த வெளிநாட்டு கணவர் அப்படிங்கிறது நன்றாகவே இருக்கும், அமையும் அப்படிங்கிறது சொல்லலாம். ஆனால் இவங்களுடைய ஜாதகம் எப்படி அப்படின்னா வெளிநாடு அப்படிங்கிறத விட உள்ளூர்லேயே தான் தேடிட்டு இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்குள்ள பிரச்சனை.
இன்னொரு பக்கம் வெளிநாடு போகிறோம், இல்லை உள்ளூர்லேயே பணக்காரராக இருக்கோம், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நான் சம்பாதிக்கிறேன், நான் நல்லா செலவு பண்ணிக்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் வருமானத்தில் பெருசாலாம் பண்ணணும் இல்லை, எனக்கு ஈக்குவலாக இருந்தால் போதும். ஆனால் முக்கியமான ஒரு கண்டிஷன், சொசைட்டியில் இவர் என்னோட கணவர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு அவுட்லுக் ப்ரெசன்டேஷன் நல்லா இருக்கணும், பார்க்க அழகாக வெள்ளையாக இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் அது. அந்த மாதிரி நிறத்தோற்றங்களில் வெள்ளையாக இருக்கணும், இப்படி தான் எனக்கு மாப்பிள்ளை அமையும் அப்படின்னு ஜாதகத்தில் இருக்கா?
கண்டிப்பாக.
என்ன அமைப்புகள் அப்படி கிடைக்கும்?
பூச நட்சத்திரம் போகும்போது, விருச்சிக லக்னம் போகும்போது, பூச நட்சத்திரத்தில் வரக்கூடிய பெண்கள் திருமணத்திற்கு பார்க்கும்போது நீங்கள் கேட்டகிற கேட்டகரி தான் கேட்பாங்க. எனக்கு நான் இந்த மாதிரி கேள்வி கேட்குறேன்னு ஒரு பெண் நினச்சாங்கன்னா அவங்களுடைய அக்ஷய லக்னத்தில் எடுத்து பார்த்தா போதும், இவங்களுக்கு பூச நட்சத்திரம் விருச்சிக லக்னமாக இருக்கும். நீங்கள் கேட்கக்கூடிய அதே கேள்வியை அவங்க கேட்பாங்க. அரசு தொழிலாக இருக்கணும், இல்லைன்னா தலைமை பதவியில் இருக்கணும், நல்ல வெள்ளை வெள்ளைன்னு இருக்கணும், கௌரவமான ஒரு தன்மை, ஒரு ட்ரஸ்ட்டில் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு கிளப்பில் இருக்கலாம், அதில் முதன்மை, இல்லை ஏதாட்டி ஒரு கிளப்பில் முதன்மையாக இருக்கணும், அந்த மாதிரி கேட்டகரி இவங்க கேட்பாங்க. இவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சமான வாழ்க்கைன்னு சொல்லலாம். இதை இவங்க விரும்புவாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மீன லக்னம் போகும்போது இதே வாழ்க்கை தான். அரசு வேலையில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சொல்கிற மாதிரி காலம்புரை போயிட்டு சாயந்தரம் கூட வரலாம். பணம் சம்மந்தப்பட்டது அங்கே நல்லாயிருக்கும். பதவி அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த வரக்கூடிய கணவருக்கு அதிகாரம் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். ஆனால் தன் மனசுக்கு பிடித்த செயல்களை அவங்க செய்ய வைக்கணும். ஈவினிங் ஆனால் வெளியில் கூட்டிகிட்டு போகணும், தான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற தன்மை தான் இந்த லக்னக்காரங்களுக்கு. விரயம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தானாகவே தன் செல் சந்தோஷத்துக்காக தானாக செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மை அங்கே இருக்கும். சிலர் என்ன பண்ணுவாங்க, வீடு பிடிக்கலை, அம்மா அப்பா கொடுத்த வீட்டை கொடுத்துட்டு புது வீடு வாங்கணுங்கிறது தன் கணவர் மூலமாகவே நடத்த வைக்கக்கூடிய தன்மை இந்த மீன லக்னம் போகும்போது அவங்களுக்கு இருக்குமானா இருக்கும்.
இதனாலேயே சில உறவுகள், இந்த கணவர் என்ன பண்ணுவார்னா பிரச்சனைக்கு ஆளாவாரானா பிரச்சனைக்கு ஆழ்வார். நீங்கள் கேட்குற எல்லா இதுவுமே அந்த மீன லக்னம் போகும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த விருச்சிக லக்னம் போகும்போது இவங்களுக்கு இந்த விருச்சிக லக்னம் ஆரம்பித்த உடனேயே இந்த மாதிரி தன்மை அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கௌரவம் சம்பந்தப்பட்டது இந்த மாதிரி நடக்கும்.
இன்னொரு பக்கம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனால் முக்கியமாக இந்த உறவுகளில் எனக்கு பஞ்சாயத்தே இருக்கக்கூடாது. மாமனார் மாமியார் பிரச்சனை இருக்கக்கூடாது, நாத்தனார் மச்சினை இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அவரும் நானும் தனியாக வந்து செட்டில் ஆயிடணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி உறவுகள் இல்லாமலே கிடைக்கிறது ஒன்று, அப்படியே இருந்தாலும் அதுலேருந்து பிரித்து அழைச்சிட்டு வந்து நான் தனியாக தான் வாழ்வேன் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த அமைப்புகள் யாருக்கு இருக்கும்?
சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்துக்கு அந்த மாமியார் மாமனார் அப்படிங்கிறது ஆகாது, ஏ ஆகவே ஆகாது. பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவாங்களன்னா பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. தனி குடித்தனமாக வாழக்கூடிய ஒரு தன்மை, தன்னுடைய ஆளுமை அப்படிங்கிறது அந்த குடும்பத்துலேயும் சரி, அந்த வாழ்க்கையிலும் அந்த ஜாதகியோட வாழ்க்கையிலும் சரி அதிகமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி கும்ப லக்னம், இந்த கும்ப லக்னத்திற்கும் இந்த மாமியார் உறவு நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஆகாது. ஒரு அழுத்தத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். கடக லக்னம் போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து அம்மா மூலம் அம்மா அம்மா அம்மானே இந்த கணவர் வந்து ரொம்ப அம்மா செல்லமாக இருப்பாங்க. எங்கள் அம்மா தான் குரு, அம்மா சொல்கிறது தான் நான் கேட்பேன்னு. இதுவே அவங்களுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுக்கும். எனக்கு மாமியார் வேண்டான்னு சொல்லக்கூடியது இது ஒன்று. அதே மாதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம். தனுசு லக்னம் போகும்போது மாமியார் உறவு ஆகவே ஆகாது. எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு மாமியார் உள்ள ஃபேமிலியாக எனக்கு வேண்டவே வேண்டாம் கேட்டு வரக்கூடிய பெண்கள் தான் அதிகம். அது வந்து பெரும் தொல்லை. இல்லைன்னா ஃபாரின் போயிடலாம். இந்த மிதுன லக்னம் பாருங்கள், கண்டிப்பாக அந்த முதலே சொன்ன மாதிரி ஃபாரின் மாப்பிள்ளை தான் வேணும்பாங்க. ஏன்னா இவங்க இங்கே இருப்பாங்க, பொண்ணும் மாப்பிள்ளையும் அங்கே வெளியூரில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு தன்மை. அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு வாழ்க்கை இருக்குது வேலை நிமித்தமாக. இந்த பொண்ணும் தானும் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணுங்கிற எண்ணத்தை அவங்க மூலமாக. அப்போ வரக்கூடிய மாமியார் இருக்கக்கூடாது, இருந்தாலுமே நம்ம தனி குடித்தனம் போகணும்னு சொல்லக்கூடியது இந்த மிதுன லக்னம் தனுசு லக்னம் அதிகமாகவே இருக்கும். அதை மாற்றவே முடியாது. அவங்களுடைய கிரகம் என்ன கிரகம் நல்ல நிலையில் இருந்தாலும் அவங்க ஆழ்மனதின் எண்ணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த பத்து வருட காலங்கள் பிரதிபலிக்குமான பிரதிபலிக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம்.
இதில் கொஞ்சம் மத்தி பூத்தா மாதிரி ஒரு சில பெண்கள் கேட்டது அப்படின்னா, எனக்கு பணம் பிரச்சனை இல்லை, உறவுகள் பற்றி பிரச்சனை இல்லை, வேலையோ இல்லை சொந்த வீடோ இதெல்லாம் பிரச்சனை இல்லை, எப்படி வேணாலும் இருக்கட்டும், நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கிறேன். ஆனால் எனக்கு கேரிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன கண்கலங்காமல் நல்ல கவனமாக பார்த்துக்கிற மாதிரியான ஒரு கேரிங்கோடு இருக்கிற பர்சனாக வேணும். எந்த கெட்ட பழக்கங்களும் இல்லாமல் நல்ல வீட்டுக்கு தன்னை மதிக்கிற ஒரு நபராக வேணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரியான வரன் யாருக்கு அமையும்?
வரன் அப்படிங்கிறத விட இவங்க அமைச்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவேன். இந்த எப்போதுமே நம்ம சொல்லக்கூடியது இந்த கும்ப லக்னம், சிம்ம லக்னம், மகர லக்னம், கடக லக்னம் இவங்களுக்கெல்லாம் களத்திரம் அப்படிங்கிறது சரியா இருக்காது, அமையாது அப்படிங்கிறதே சொல்லலாம். இப்போ இவங்க எதிர்பார்க்கிற வரன், இப்போ இந்த கும்ப லக்னத்துக்கு வரக்கூடிய வரன் எப்படி இருப்பாங்கன்னா, இந்த ஜாதகி நல்லா படிச்சிருப்பாங்க, வரக்கூடிய வரன் அப்படிங்கிறது படிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால் சம்பாத்தியம் ஓரளவுக்கு இருக்கும். ஆனால் இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ இந்த வரனை இவங்க ஏற்றுனாங்கன்னா இவங்க கேட்குற அத்தனை குவாலிஃபிகேஷனும் இந்த ஜாதகருக்கு இருக்கும். ஆனால் இவங்களுக்கு அதை ஏற்றுக்க முடியாது. அதே மாதிரி தான் இந்த கடக லக்னத்திற்கும். கடக லக்னக்காரங்க ஒரு செயலை நினச்சே செய்த உடனே செய்யணுங்கிற தன்னை எண்ணம் இருக்கும். கஷ்டப்பட்டாவது ரகசியமாவது ஒரு செயலை செய்து முடிக்கணும், தான் நினைச்சதை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் அந்த வரக்கூடிய கணவர் படிப்பு இருக்காது, இல்லைன்னா நிறம் இருக்காது. படிச்சிருப்பாரு, நல்ல சம்பாத்தியம் இருக்கும். நிறம் இல்லாத காரணத்தினால் இவங்க வந்து திருமணத்தை ஒதுக்கி வைப்பாங்க. இதே இந்த ஜாதகர் கொஞ்சம் நிறம் இல்லைனாலும் பரவாயில்ல ஏற்றுக்கிண்டாங்க அப்படின்னா நீங்கள் கேட்குற அந்த கேரிங்கான மாப்பிள்ளை இவங்களுக்கு கண்டிப்பாக அமைவாங்களான்னா அமைவாங்க. ரிஷப லக்னத்துக்கு இந்த வாய்ப்பு இருக்குது. ரிஷப லக்னம் போகும்போது ஒருத்தங்களுக்கு திருமணம் நடந்தது அப்படின்னாலும் கணவர் வந்து தன் மனைவியை வந்து அப்படி நீ என்ன சொன்னாலும் ஆமான்னு சொல்கிற போடக்கூடிய ஒரு தன்மை தான். நீ சொல்கிறது தான் சரி, உலகத்திலேயே நீ தான் சரி, நீ எள்ளுன்னா எண்ணெயா நிற்பேன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த கேரக்டர் இந்த விருச்சிக லக்னத்திற்கு கணவருக்கு கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். அவங்களுடைய கிரகம் அனுசரித்து தான். ஆனால் அவங்க ஏற்றுக்கிண்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை யாராலையும் மாற்ற முடியாது அப்படிங்கிறதா உண்மை.
இன்னும் சில பெண்களுக்கு என்னென்னா, ஒன்று ஜாப் ஜாப்னு ஜாப்பை கட்டிட்டுலாம் அழுவக்கூடாது. அவ ஏதோ என்ன தொழில் வேணாலும் பண்ணட்டும், ஆனால் சொந்தமாக பண்ணணும். அந்த மாதிரி ஒரு என்னோட கணவர் இந்த நிறுவனத்திற்கு ஓனர் அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர என் கணவர் இந்த இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற பெரும்பாலான பெண்கள் இருக்காங்க. அந்த மாதிரி பெண்களுக்கு என்ன அமைப்பு இருந்தால் இந்த மாதிரி வரன் அமைப்பு?
அந்த மாதிரி பெண்கள் அப்படின்னா மீன லக்னம். மீன லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா கணவர் வந்து கண்டிப்பாக தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கணும். அது பெரும் பணமாக இருக்கணும். அப்போது பிஸ்னஸ் நிறைய பண்ணணும், அந்த கம்யூனிகேஷன் லெவலை அவர் வளர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். வேலை வேலை வேலையை விட இந்த ஜாதகருக்கு தொழில் அப்படிங்கிறது இருந்தால் தான் இந்த மனைவிக்கு ஒரு கௌரவம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கன்னியா லக்னம் தன் பேர்லேயே தொழில் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் கூட அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த ஜாயிண்ட் பிஸ்னஸ் பண்ணும்போது மனைவியும் சேர்த்து இந்த தொழிலில் ஈடுபடுத்தி கல்யாணம் ஆனாங்கன்னா அந்த மாமியார், அதாவது அந்த பெண்ணின் அம்மா கேட்கக்கூடியது, இவங்களுக்கு நல்ல பணம் இருக்குது, எதிர்காலத்தில் என் பொண்ணையும் அவங்க பிஸ்னஸில் சேர்த்துப்பாங்களா, இந்த கேள்வி வருது. நான் யோசிப்போம், ஏன் இந்த கேள்வி கேட்குறாங்க? அந்த கிரகங்கள் அந்த மாதிரி அமர்ந்ததுனால அந்த கேள்விகள் அவங்களுக்கு வந்திருக்குது. தொழிலோட தன் மனைவியும் தன் பொண்ணையும் சேர்த்துட்டு தொழில் பார்ப்பாங்களா, இல்லைன்னா அதில் ஜாயிண்ட்டாக அவங்க பண்ணுவாங்களா? இவங்க எதுவும் பண்ண வேண்டாம், ஆனால் அந்த ப்ராப்பர்ட்டி, அந்த சேல், அது ஃபுல்லாக அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே தன் பெண்ணின் பேரில் இருக்கணும் அப்படிங்கிற ஆதிக்கம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதையும் கேட்பாங்க, நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நடக்கும், ஆனால் கால தாமதமாக நடக்கும் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லுவோம். எதிர்காலத்தில் நடந்தால் பரவாயில்ல.
பிஸ்னஸை விரும்பக்கூடிய பெண்கள் அப்படிங்கிறது இங்கே அதிகமாக இருப்பாங்க. இந்த கும்ப லக்னம் போகும்போது பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படிங்கிறது வாங்கிடுவாங்க, மனைவி பேர்லேயே கடன் அப்படிங்கிறது வாங்கிடுவாங்க. ஆனால் அந்த கடன் வாங்கி அழுத்தமாகக்கூடிய கிரகம் ஜாதகம் தான் அதிகம். ஆரம்பிக்கும் போது நல்லா தான் ஆரம்பிப்பாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ரொம்ப பிரம்மாண்டமாக செய்யக்கூடியது, ஜாயிண்ட் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் கூப்பிட்டு ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அரசு அதிகாரிகள் மூலமாகவே அது திறந்து வைக்கப்படும். ஆரம்பித்தா கொஞ்ச நாள்லேயே அது லாஸ் ஆகும். அந்த பெண்ணின் அந்த ஜாதகத்தில் அவங்களுக்கு அது செய்யக்கூடிய யோகம் இருக்குதா அப்படின்னா அது கிடையாது. சில நட்சத்திரங்கள் சில ஜாதகர்களுக்கு மட்டும்தான் இந்த கூட்டு தொழில் அப்படிங்கிறது, அதுவும் மனைவி பேரில் செய்யக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். இப்போ எந்த லக்னம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னம் போகும்போது மனைவி பேரில் தொழில் பண்ணலாமான்னா இது மறைமுக முதலீடுகளாக அவங்களுக்கு வரும். அவங்க பேரில் லாபமாக இருக்குமானா இருக்கும், அதை செய்யலாமான்னா செய்யலாம். ஆனால் இந்த மனைவியோட அதிகாரமோ ஆளுமையோ அந்த தொழிலில் எதுவுமே இருக்கக்கூடாது. இவங்க ஜஸ்ட் ஒரு ஒர்க்கர், அதில் ஷேர் அப்படிங்கிறது மட்டும்தான் இவங்க. அத்தனை அறிவும் அந்த ஜாதகருடையதே. இவங்க ஏதாட்டி தலையிட்டாங்கன்னா அதில் நஷ்டம் ஏற்படுமானா நஷ்டம் ஏற்படும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம தான் நம்ம பேரில் தானே ஆரம்பிச்சிருக்காங்க, நம்ம டெய்லி போகலான்னு சொல்லிட்டு போய் அந்த தொழிலுக்கு ஏதாட்டி முயற்சி பண்ணுறேன்னு பண்ணி அந்த தொழில் நஷ்டத்தை கொடுப்பாங்களான்னா கண்டிப்பாக நஷ்டம் கொடுப்பாங்க. சில கூட்டு கிரகங்கள், அதாவது சில கிரகங்கள் சில நட்சத்திரங்கள் போகும்போது இந்த ஜாதகருக்கு தொழிலை கொடுக்கும், மனைவி பேரில் தொழிலை ஆரம்பிக்க வைக்கும். அதே இது சில காலங்கள் கழித்து அவங்களுக்குள்ள பிரச்சனையும் உருவாகும். எந்த கால